ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு இதுவும் ஒரு ரீசனுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஸ்ட் நம்ம லைஃப்ல நடந்து முடிஞ்ச கதைய பேசுறனால என்னெல்லாம் விளைவுகள் வருதுன்னு பாப்போமா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த லைஃப்ல நிறைய பேருக்கு கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ஒரு சின்ன கெட்ட விஷயம் இருக்குங்க. ஏதாவது ஒரு சின்னதா புரிதல் இல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல ஏதோ ப்ராப்ளம் வருது பேசுறோம் அப்படின்னா அது என்ன செய்வாங்கன்னா, நீ தான் அப்படி இருந்தியே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. சோ இது வந்து எப்படி ஆகும்னா, ஒரு பலூன்ல காத்து ஊதுனா எப்படி கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுமோ அது போல பெருசாகி அந்த பலூன் காத்த தாங்காம டப்புன்னு வெடிஞ்சிரும். இது போலதாங்க நிறைய பேர் லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. சோ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்ன, டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாஸ்ட் நடந்து முடிஞ்ச கதைய எப்பவுமே பேசாதீங்க. அது எப்பவுமே உங்க ரெண்டு பேருக்குள்ள காயம் உண்டு பண்றது மட்டும் இல்லாம டப்புன்னு வெடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ வாழ போற ஒரு லைஃப அழகான கடவுள் கொடுத்தவங்களுக்கு கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் ரொம்ப அந்யோன்யமா வாழ வேண்டிய சுச்சுவேஷன்ல இந்த ஜென்ரேஷன் போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, புரிதல் இல்லாம, தவறான புரிதலோட கணவனை பத்தி முழுமையா புரியாம நிறைய பெண்களும், பெண்களை பத்தி புரிதலே இல்லாம நிறைய ஆண்களும் இந்த உலகத்துல போயிட்டு இருக்காங்க. லைஃப் போயிட்டு இருக்கு. உங்க மனசார என் கணவர் நல்லவங்க அப்படின்னு நீங்க நினைச்சாலே போதும். அதே போல உங்க மனைவி எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லவ அப்படின்னு நீங்க நினைச்சாலே போதும். யாருமே பிறக்கும் போது தப்பானவங்களும் கிடையாது. காலம்தான் ஒவ்வொருத்தவங்களையும் அது தவறான பாதையில கொண்டு செல்றதும் நேரான பாதையில கொண்டு செல்றதும் இந்த காலம்தான். அந்த காலத்துக்கு ஏற்ப நம்ம ஒரே மாதிரி போக முடியாது. சோ தவறுன்றது அது எப்படி சொல்றது, ஒரு நே ஒரு நோட்ல ஒரு பேப்பர் போலதான். ஒரு பக்கம் தப்பாயிடுச்சுன்னா என்ன செய்யறது, அதை கிழிச்சு போட்டு இல்ல ஒயிட்னர் வச்சு அழிச்சிட்டு நம்ம அடுத்த பக்கத்துக்கு போயிடுறோம் இல்லையா? அதே பக்கத்துல எழுதுனா எப்படி இருக்கும், நம்மளுக்கு அசிங்கமா இருக்கும். அது போலதான் நம்ம லைஃப்ல தவறு செய்யாதவங்க யாருமே கிடையாது. சோ அந்த தவறையே சுட்டி காட்டிட்டே இருந்தேன்னா அந்த லைஃப் எப்படி இருக்கும், ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். சோ தயவு செய்து யாரையும் யாரும் குற்றப்படுத்துறதுக்கு நம்ம நல்லவங்களான்னு கேட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா லைஃப்ல யாருமே நல்லவங்க கிடையாது. ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல யா எல்லாருமே தவறு செஞ்சவங்களா தாங்க இருப்பாங்க. யாருமே இந்த உலகத்துல பிறந்தவங்க சுத்தமானவங்கன்னு சொன்னோம்னா கண்டிப்பா நெவர் இருக்கவே முடியாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து நீங்க ஒவ்வொரு விஷயத்திலயும் நோட் பண்ணி பாருங்க, அது மாதிரிதான் ஏதாவது ஒரு சின்ன தவறாவது ஒரு மனுஷனா பிறந்தா செஞ்சிருப்பாங்க. பட் அதே தவற நான் சொன்ன பாத்தீங்களா எக்ஸாம்பிள், ஒரு பேப்பர் தப்பாயிடுச்சுன்னா அதை கிழிச்சிட்டு மறுபடியும் அடுத்த பேப்பருக்கு எழுத போயிடணும். சோ அந்த பேப்பர்லயே தப்பான மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பேப்பர் பக்கத்தையும் என்ன செஞ்சுட்டு இருக்க கூடாது. இப்ப தப்பா எழுதிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி உங்களுடைய லைஃப் இருக்கும். அதே போலதான் கிறுக்குன ஒரு பேப்பரை போலதான் உங்க லைஃபும் போகும். சோ அதனால ஒரு முறை தப்பு செஞ்சிட்டாலும் அந்த தப்பை கிழிச்சு குப்பையில போட்டுட்டு நம்ம லைஃப அடுத்த புது பக்கத்தை நோக்கி பயணிக்கிறோம். சோ நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இந்த மாதிரி பேசாதீங்க. த முடிஞ்ச தவற விட்டுடுங்க. அதையே நம்ம திருப்பி பேசுறதுனால நம்ம லைஃபு கிறுக்குன பேப்பர் போலதான். இந்த ஒரு பாயிண்ட். நெக்ஸ்ட் வந்து நிறைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கும். என்ன ஒளிவு மறைவு இருக்கும் அப்படின்னா என்னது அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, பாஸ்ட்ல நிறைய உங்க லைஃப்ல நடந்திருக்கும். நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கும். நிறைய பேரு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்ட்டு மைண்ட்ல குறிச்சு வச்சுட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சில ஒளிவு மறைவுகளோட வாழ்வீங்க. அது தவறுங்க. ஆனா எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியுமான்னு பாத்தீங்கன்னா அது ஒவ்வொருத்தவங்களுடைய கேரக்டர் பொறுத்து. ஏன்னா இது சொன்னா நம்ம லைஃப்ல இப்படி வரும், இது இப்படி சொன்னா இப்படி ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா உண்மையா ஒளிவு மறைவு இல்லாத ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தாங்க உண்மையான கணவன் மனைவி இந்த உலகத்துல. ஏன்னா கணவனும் சரி மனைவியும் சரி உடலாலையும் சரி மனசாலையும் சரி இணையக்கூடிய ஒரு உயிர். அப்படி இருக்கும் பொழுது ஒளிவு மறைவுன்றது எதுக்கு கணவன் மனைவிக்குள்ள? ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுங்க. ஏதோ நடந்து முடிஞ்சது ஓகே, ஆனா இனியும் வரக்கூடிய காலத்துல நான் உனக்கு உண்மையா இருப்பேன், நீ எனக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனோட, அதாவது ஒரு அன்போட ஒத்துழைச்சு போகணுங்க. அதுதான் சூப்பரான ஒரு லைஃப். உண்மையா கணவனுக்கு தெரியாம ஒரு மனைவி ஒரு செயல் செய்யறான்னா அவ உண்மையான மனைவி கிடையாது. அதே போல ஒரு கணவனுக்கு, அதாவது ஒரு மனைவிக்கு தெரியாம ஒரு கணவன் ஒரு விஷயத்த செய்யறாங்கன்னா அது உண்மையான கணவன் கிடையாது. சோ அப்படித்தான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களாலதான் நிறைய ஃபேமிலிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கரெக்ட் பண்ணாலே, விட்டு கொடுத்தாலே, புரிஞ்சுக்கிட்டாலே உங்க லைஃப் சூப்பரா இருக்குங்க. கணவன்னா இப்ப நீங்க உங்க லைஃப்ல உம் மேரேஜ் ஆகியும் சரி ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பாஸ்ட்ல, அதாவது ஆஹ் மேரேஜ்க்கு முன்னாடி நீங்க யாரு கூடயாவது பேசியிருக்கலாம், பழகி இருக்கலாம். ஆனா அந்த லைஃப் உங்களுக்கு கிடைக்காம இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்க உங்க மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஆனா அதை நீங்க ஒளிவு மறைவு இல்லாம உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ சரி உங்க ஒய்ஃப் கிட்டயும் சரி ஷேரிங் பண்ணிக்கணும். ஏன்னா அது பின்னாடி தெரிஞ்சு என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வரும் பொழுது அது பெரிய விளைவுக்கு தாங்க உண்டு பண்ணும். ஸோ அதனால ஹஸ்பண்டா இருந்தாலும் ஒய்ஃபா இருந்தாலும் ஒளிவு மறைவு இல்லாம இருக்கணும். அது சொல்றனால ஒரு தப்பும் இல்லை. இப்படி இருந்தாங்க என்ன, அதாவது உங்க மேல மிஸ்டேக் இருக்காது. உங்க மேல மிஸ்டேக் இருந்தீங்கன்னா அந்த பர்சனை நீங்க மிஸ் பண்ணிருக்க மாட்டீங்க. உங்க மேல மிஸ்டேக் இல்லாதனாலதான் உங்க ஹஸ்பண்ட், அதாவது உங்க அந்த பர்சனை நீங்க கல்யாணம் பண்ணிருக்கீங்க. சோ நீங்க குட் லக்கா, விட்டுட்டு போனவங்க அவங்க குட் லக்கா அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க தாங்க குட் லக்கு.
அதை விட்டுட்டு போனவங்க பேட் பர்சன் தான். சோ அதனால எப்பவுமே அந்த ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. அதே போல சில பேர் என்ன செய்வாங்கன்னா, நடந்து முடிஞ்ச அந்த பிரச அதாவது பாஸ்ட்ல நடந்த அந்த ஒரு காதலா இருக்கட்டும், அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், அவங்களுடைய போட்டோ, ஒரு ஆணா இருந்தா ஒரு பெண் போட்டோவோ இல்ல எந்த விஷயமோ அவங்கள பத்தி வச்சுட்டு இருக்க கூடாது. ஏன்னா அது வந்து அப்ப நீங்க அவங்கள நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்க உங்க மனசுல ஏதோ ஒரு மூலையில இருக்காங்க, ஏதோ ஒரு மூலையில அவங்களுடைய நினைப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்றது உங்க மனைவிக்கு தெரிய வந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய வலி அவங்களுக்கு தெரியுமா? ஏன்னா உங்களை உண்மையா நேசிக்கிறாங்க, நேசிக்கக்கூடிய அந்த மனைவிக்கு மட்டும்தான் அதனுடைய வலி தெரியும். அதே போல மனைவியாவும் சரி, கணவனுக்கு தெரியாம பாஸ்ட்ல நடந்து முடிஞ்ச எந்த ஒரு லைஃப பத்தியும் எந்த ஒரு போட்டோவோ எந்த ஒரு எவிடன்ஸோ எந்த ஒரு அஹ் சின்ன ஒரு துரு கூட நீங்க அதே போல வச்சுட்டு இருக்க கூடாது. அப்படி ஒளிவு மறைவா ஏதாவது வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க உண்மையான மனைவியா அந்த கணவன் கூட இருக்கிறதா அர்த்தமே கிடையாதுங்க. இல்லைன்றதுதான் உண்மையான ஒரு ட்ரூவான ஒரு வேர்டு. சோ அதுக்காக உண்மை இதுதான். அதனால இரண்டு பேருக்கும், கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், எந்த ஒரு ஒளிவு மறைவையும் உங்க லைஃப்ல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா இந்த செகண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உண்மையா உங்க மனைவியை நேசிக்கிறீங்கன்னா, உங்க கணவனை நீங்க நேசிக்கிறீங்கன்னா, இப்பவே இந்த எவிடன்ஸ் எது இருக்கோ, சின்னதா ஒரு பேப்பர் புள்ளி ஒரு பெண் இருந்தா கூட சரி, ஒரு சின்னதா ஒரு ஏதாவது ஒரு துரு இருந்தாலும் சரி, அதை இப்பவே கசக்கி டஸ்ட்பின்ல போட்டுருங்க. ஏன்னா உங்க ஹார்ட்குள்ள உங்க மனைவி இருக்கணும், உங்க ஹார்ட்குள்ள உங்க கணவன் இருக்கணும். சோ அதுதாங்க உண்மையான காதல், அதுதான் உண்மையான அன்பு. உ- அதாவது நான் மனைவிக்கு தெரியாம வச்சுட்டு இருந்தா அவளுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. உங்களை அவங்க முழுமையா நம்புவாங்க. ஆனா நீங்க ஒவ்வொரு நிஷ் நிமிஷமும் அவங்கள ஏமாத்தி நீங்க வச்சிட்டு இருக்கீங்கன்றது உங்க மனசு உண்மையான மனசா இருந்தா அது ஒரு மூலையில குத்தும். சோ அதனாலதான் சொல்றேன். அதே போல மனைவியா இருந்தாலும் கணவனுக்கு தெரியாம ஏதாவது வச்சிருந்தா என் ஹஸ்பண்ட்க்கு என்ன தெரியவா போகுது, நான் தான் தெரியாம எவ்வளவோ செக்யூரா வச்சிருக்கேனே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நினைச்சீங்கனாலும் அது உங்களுடைய தப்பு. நீங்க அவ்வளவுதான் நினைச்சிருக்கீங்க. உங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு தெரியாம நீங்க வச்சிருந்தாலும் அது உங்களுடைய மனசாட்சி ஒரு நாள் இல்ல ஒரு நாள் குத்துங்க, உண்மையா நீங்க லவ் பண்ணீங்கன்னா. சோ தயவு செய்து இப்பயே கணவனுக்கு பிடிக்காத எந்த சின்ன விஷயமா இருந்தாலும், மனைவிக்கு பிடிக்காத எந்த சின்ன விஷயமா இருந்தாலும், அடுத்தவங்க அதுவும் ஒரு தேர்ட் பர்சன், ஆஹ் உங்க ரெண்டு, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்க ரெண்டு பேரும் தவிர்த்து அடுத்த பர்சன் உங்க ஹார்ட்குள்ள சின்ன மூலையில ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் அத வச்சுட்டு இருந்தீங்கன்னா உண்மையான ட்ரூவான லவ்வோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் நீங்க இருக்கவே முடியாதுங்க. இப்ப இந்த நிமிஷம் சொல்றேன், தயவு செய்து அப்படி வச்சுட்டு இருந்தது என்னைக்காவது ஒரு நாள் தெரிய வந்ததுன்னா அந்த மனசு எவ்வளவு ஒரு நொறுங்கி போகும் தெரியுமா? அந்த ஹார்ட் எவ்வளவு ஒரு உடைஞ்சு போகும் தெரியுமா? உண்மையான காதல் அந்த இடத்துல இல்லைன்றது தெரிஞ்சோன்னா அடுத்த நிமிஷமே அவங்க இறந்து போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க. சோ அதனால நான் நெகட்டிவா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுதாங்க உண்மையான காதல். தயவு செய்து மனைவியா இருக்கட்டும் கணவனா இருக்கட்டும் ஒளிவு மறைவில்லாத வாழ்க்கைய வாழுங்க. அப்போ வந்து உங்களை உண்மையா நம்புவாங்க உங்க மனைவி, உண்மையா நம்புவாங்க உங்க கணவன். சின்னதா நீங்க ஏதாவது ஒண்ணு வச்சிட்டு இருக்கிறத பாத்துட்டேன்னா அந்த நிமிஷம் உங்க மீது இருக்கிற நம்பிக்கை உடைஞ்சு போகும். சோ தயவு செய்து இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது பாஸ்ட்ல உள்ள ஏதாவது உங்க மைண்ட்ல இருந்தது அப்படின்னா அந்த மைண்ட்ல இருக்கிறதோ பெரிய தப்பு. உங்களை மைண்ட்ல இல்லாம ஏதாவது ஒரு விஷயத்த சின்னதா துரும்ப அளவு கூட வச்சிருந்தீங்கனாலும் அது பெரிய பெரிய தப்பு. சோ தயவு செய்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு தெரியாம எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாதுங்க. தேர்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே போல அவங்களுடைய ஹிஸ்டரி, நீங்க ஏதாவது ஒரு பாடு பாட்டல் அதாவது ஒரு பாட்டு கேட்கும் போதோ இல்ல வந்து ஏதோ ஒரு பிளேசஸ் பார்க்கும் போதோ இல்ல அவங்க ஏதோ ஒரு டேட், அதாவது இந்த மந்த்லில இந்த டேட் வருதுன்னா ஓ இந்த டேட்ல தான் என்னுடைய பாஸ்ட் ஃப்ரெண்டோ இல்ல லவ்வரோ ஏதோ இருந்தாலும் பர்த்டே வருது அப்படின்ற அந்த கான்செப்டே உங்களுக்கு ஞாபகமே வரக்கூடாதுங்க. அப்படி வந்துச்சுன்னா உண்மையான லவ் உங்க ஹஸ்பண்ட் மேலேயும் சரி உங்க ஒய்ஃப் மேலேயும் சரி இல்லைன்னு அர்த்தம். அது யாராலையும் வர முடியாம இருக்காதுன்னு சொல்ல முடியாது, நினைச்சா முடியுங்க. உங்க ஹஸ்பண்ட் டேட் மட்டும் உங்க மைண்ட்ல இருக்கும், உங்க ஃபேமிலிக்குள்ள மெம்பர்ஸ் டேட் மட்டும் தான் உங்க மைண்ட்ல இருக்கும். அதுக்கு மீறி அவங்களுடைய டேட் வந்தாலும் சி இதையே நம்ம நினைக்கணும் அப்படின்னு அடுத்த செகண்ட் தூக்கி போட்டு போயிடும். அதுதாங்க உண்மையான காதல். அதே போல எந்த பிளேசஸ் பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிளேசஸ்ல நீங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உங்க ஃபேமிலியோட அவுட்டிங் போகும்போது இந்த பிளேஸ் பார்க்கும்போதோ இல்ல காதுல கேட்கும் போதோ அந்த மைண்ட் டிஸ்டர்ப் ஆச்சுன்னா அது ஆகக்கூடாதுங்க. அது ஆச்சுன்னா கண்டிப்பா அது உண்மையான லவ்வே கிடையாது. அதே போல ஆஹ் எப்படி சொன்ன ஒரு பாடல் பாடல் கேட்கும் போதும் உங்களுக்கு பாட்டு ஞாபகம் வரலாம். ஆனா அந்த பாட்டு மூலியமா அந்த மைண்ட் அவங்களது ஞாபகம் வந்துச்சுன்னா உண்மையா ஏதோ ஒரு மூலையில அவங்களுடைய நினைப்பு உங்களை நேசிச்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உண்மையா நேசிக்கிற பெண்ணா இருக்கட்டும் ஆணா இருக்கட்டும், கணவன் மனைவி ஆன பிறகு அந்த கணவன் மனைவியும் மனைவி கணவனை மட்டும்தாங்க நேசிக்கணும். இதுதான் உண்மையான கதை. சோ தயவு செய்து இந்த மூணு பாயிண்ட் ஆஃப் வியூலயும் நீங்க இருந்து யோசிச்சு பாருங்க, முடியுங்க. உங்களால முடியாதது ஒண்ணுமே கிடையாது, நம்மளால முடியாதது ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல நம்ம மனசு வச்சா எல்லாமே நடக்கும். சோ தயவு செய்து எந்த ஒரு பாஸ்ட் லைஃபையும் நினைக்காதீங்க, நினைச்சு கூட பாக்காதீங்க. அப்படி நினைப்புல வந்தாலும் ஒரு செகண்ட் இது தப்பு அப்படின்னு நீங்க மனசார நினைச்சிட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க, நீங்க தாங்க உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்க முடியும். சோ தயவு செய்து இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, இப்படி நானும் இருந்தேன், இந்த பதிவு மூலியமா எனக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைச்சது, இது மூலியமா எனக்கு ஒரு உண்மையான காதல் புரிஞ்சுது, என் மனைவி மீது வச்சிருக்கிற காதல், உண்மையான கணவன் மேலே என் கணவன் மீது வச்சிருக்கிற காதல் புரிஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பா இந்த பதிவு யாருக்காவது உபயோகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க. நான் எல்லாமே லைஃப் லெசன்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கேன். கணவன் மனைவினா எப்படி இருக்கணும், ஒரு லைஃப்னா எப்படி அதை ஜேர்னி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். இது போல நிறைய தகவல் என் சேனல்ல போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்க. எவ்வளவு நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.